Sadhayam star astro TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று நம்முடன் இணைந்திருப்பது நட்சத்திரம், டிஎன்ஏ மற்றும் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் திரு பண்டிட் பாலசுப்ரமணியா ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், நாங்கள் யூடியூப் சேனல்ஸ் உங்களோடது நிறையா பார்த்துருக்கோம் சார்.
சரி,
உங்கள் சேனலில் வர நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து நீங்கள் ஜோதிட தகவல்களை வந்து பகிர்ந்துக்கிறீங்க. ஸோ அதில் வந்து எந்த முறையில் வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க சார்? நிறைய உங்களோட கருத்துக்கள் எல்லாமே மற்ற ஜாதகரை விட நிறைய விதத்தில் வந்து மாறுதல்கள் இருக்குது, நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் எந்த முறையில் ஜாதகம் பார்க்குறீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் என்பது பலவிதமான ஆய்வுகளுக்கு உட்பட்ட ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் சொல்வது என்பது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா ஜோதிடத்தை பல வகைகளில் ஆய்வு செய்துதான் கூற வேண்டும். இது வந்து பொதுவாகவே நாம் வந்து கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் ஆய்வு பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம்லாம் கிடையாது, நிறைய விஷயங்கள் இருக்கு. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கர்மயோக ஜாதகம்னு ஒரு ஜாதகம் இருக்கும். அதாவது காசி ஜாதக அமைப்பு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மனிதர்களுக்கு வந்து எவ்வளவுதான் பரிகாரங்கள் செய்தாலும் அதில் போதியான திருப்தியை கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலை காசி ஜாதக அமைப்பு இருக்கும், இந்த மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நமக்கு நடக்கின்ற திசை அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரத்திலிருந்து நடக்கும். அப்போ அந்த நட்சத்திர தாராபலன் அப்படின்னு ஒன்று இருக்கும். நாம வந்து ஒரு இந்த திசையில நடக்கக்கூடிய பலாபலன்களை ரொம்ப எளிமையா அனுபவிக்க போறோமா அல்லது கஷ்டப்பட்டு அனுபவிக்க போறோமாங்கிற அந்த நட்சத்திர தாராபலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு திசை நடக்குதுன்னா அந்த நட்சத்திராதிபதி எப்படி இருக்காரு, அவர் நல்லா இருக்காரா கெட்டு இருக்காரா, அவர் நல்லா இருந்தா என்ன பலன் செய்வாரு, கெட்டு இருந்தா என்ன வாழ்வியல் பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த நட்சத்திராதிபதியுடைய நிலைமையை கவனிக்கணும். அதே மாதிரி ஒரு நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரமானது ஒரு கிரகத்துடைய டிஎன்ஏவை வாங்கியிருக்கும். அப்போ அந்த டிஎன்ஏ கிரகம் ஜாதகத்துல நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடக்கு தோஷம், திதிசூன்ய தோஷம், அதே மாதிரி அவயோகி தோஷம், வைநாசிக தோஷம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அங்கே பார்க்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகம், அதிக பாகையில் இருக்கின்ற கிரகம், ஒரு திசையில் நல்லதை செய்யக்கூடிய கிரகம், தீமையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையில நம்ம ஆய்வு பண்ண வேண்டி இருக்கு. அதே மாதிரி ஒரு சில ஜாதகர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல யோகமா இருக்கும். கர்ம நட்சத்திரம்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த கர்ம நட்சத்திரத்துல திசை நடந்துச்சு அப்படின்னா அதுலயும் பாதிப்புகள் நமக்கு வந்து வரும். அப்ப அந்த கர்ம நட்சத்திரத்திற்கு என்ன பரிகாரம், என்ன கோவில், என்ன வாழ்வியல் பரிகாரம், இதையெல்லாம் நம்ம பார்த்து தான் பலன் அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லணும். இப்படி வந்து பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட ஆய்வுகளை செய்து அந்த ஜாதகத்தை நம்ம கரெக்டா அணுகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஜாதகத்தை கண்டிப்பா நம்மளால வெற்றி பெற செய்ய முடியும். சரிங்களா?
பரவாயில்ல சார், நீங்கள் ரொம்ப எளிமையான முறையில் சொல்லியிருக்கீங்க. ஜாதகம் தெரிந்த ஒரு மனிதர் தான் உங்களோட ஜாதகத்தை நீங்கள் பேசுகிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னு இல்லாமல் நார்மலான எளிமையான ஒருத்தர் கூட உடனடியாக நீங்கள் சொல்கிற தகவலை புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா.
ஸோ ஓகே சார், இப்போது நான் என்ன உங்கள்கிட்ட ஒரு தலைப்பு வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் வந்து மக்கள் வந்து சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா கடன் தான் சார்.
கண்டிப்பாக
ஸோ அந்த கடன் வந்து எதனால் உருவாகுது, அதை பற்றி நீங்கள் ஏதாவது உங்கள் ஜாதக ரீதியாக ஏதாவது கருத்துக்கள் சொல்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒருவருக்கு கடன் ஏற்படுகின்ற அமைப்பு அப்படின்னு பொதுவாக ஜாதகத்தில் ஒரு கட்டத்தில் வந்து கிரகத்தோட நிலையை வச்சு நம்ம சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படிங்கிற கிரகம், லக்னாதிபதினு ஒருத்தர் இருப்பார். அதாவது ஒரு பிறந்த லக்னம் என்ற ஒரு லக்னம் இருக்கும். அந்த லக்னாதிபதி வலு குன்றி ஆறாம் அதிபதி வலுப்பெற்று இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் கடனில் அகப்படுவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னம் வலு குன்றி ஆறாம் இடம் வலுத்தா ஆறாம் இடம் தான் கடன் சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு சில நேரங்களில் ஆறாம் இடம் கடனையும் சொல்லும், ஆறாம் இடம் வம்பு வழக்கையும் சொல்லும், நோயையும் சொல்லும். ஒரு சில நபர்களுக்கு நோய் தாக்கம் வரும். ஒரு அந்த கிரகத்துடைய பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் ஒரு சில நபர்களுக்கு நோய் தாக்கம் இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடனா இருக்கும். அப்ப எவர் ஒருவர் ஜாதகத்துல லக்னாதிபதி வலுக்குன்றி ஆறாம் அதிபதி வலுப்பெறுகிறாரோ அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனையில் அதிகமாக அகப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி ஆறுல இருக்கிறாரு, லாபாதிபதி ஆறுல இருக்காரு அப்படின்னா வருமானத்தை சொல்லக்கூடிய கிரகமும் அதே மாதிரி லாபத்தை சொல்லக்கூடிய கிரகமும் ஆறுல இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் இந்த கடன் தொந்தரவுல மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இது நம்ம பொதுப்படையா ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அதே மாதிரி இப்போ லக்னாதிபதி வலு குன்றிடுச்சு, ஆறாம் அதிபதி வலுத்துட்டார் அப்படின்னாலும் சரிங்க, ரெண்டாம் அதிபதி ஆறுக்கு போயிட்டாரு, 11ஆம் அதிபதி ஆறுக்கு போயிட்டாலும் சரிங்க, இவங்களோட எட்டாம் அதிபதி தொடர்பு அல்லது பாதகாதிபதி தொடர்புன்னு இருக்குங்க. இந்த தொடர்புகள் எல்லாம் ஒன்னா இணையும் போது அவங்க அதிகமான கடன்ல மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து பொதுவாக கிரகத்துடைய, அதாவது நம்முடைய ஜாதகத்துல லக்ன ரீதியாக கிரகங்கள் அமர்ந்த இடத்தை வச்சு சொல்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு கடன் பிரச்சனையில் அகப்படக்கூடிய சூழ்நிலை என்னன்னு பார்க்கும்போது பொதுவாக அவர்களுக்கு நடக்கிற திசை. இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திசை ஆறாம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் இருந்து அந்த ஆறாம் அதிபதி வலுப்பெற்று இருக்கின்ற பொழுது கூட அந்த மாதிரி தோஷங்கள் வந்து வரும். இப்படி நமக்கு நடக்கின்ற திசைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியுடைய நட்சத்திரம், ஆறாம் அதிபதியுடைய அந்த டிஎன்ஏ கிரகத்துடைய அமைப்பில் இருக்கிறது, இந்த மாதிரி நிலை, அவங்களுக்கு எட்டாம் அதிபதி தொடர்பு வர்றது, பாதகாதிபதி தொடர்பு வருவது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களை அந்த கடன் பிரச்சனையில அதிகமாக சிக்க வச்சிரும். சரிங்களா? சரி.
பரவாயில்லைங்க ஐயா, மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப சுலபமாக சொல்லியிருக்காரு. அதாவது டிஎன்ஏலேருந்தே வந்து இந்த பிரச்சனை எப்படி உருவாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார். ஓகே, நம்ம கடன் உருவாகிருச்சு, அதை போக்குறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்காங்க சார்? இதை மாட்டிக்காமல் இருக்க முடியுமா மக்கள்னால?
அதாவதுங்க இப்போ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயம்தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா யோக ஜாதகம், இன்னொன்று அவயோக ஜாதகம். ரெண்டு ஜாதகம் தான் இருக்கும். இப்போ யோக ஜாதகத்திற்கு பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது மிக எளிமையாக ஒரு மிக விரைவில் ரிசல்ட் கிடைச்சிரும். அதாவது ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த பரிகாரங்களை சரியாக செய்கின்ற பொழுது அவருடைய யோக ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த யோக ஜாதகங்கிறது எப்படி முடிவு பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கிற திசை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இப்போ ஒரு ஜாதகருக்கு கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கடன் அதிகமாக இருக்குதுன்னா முதல்ல கடனை தீர்க்கிறதுக்கு வழி அப்படிங்கிறத விட கடனை தீர்க்கணும்னா நமக்கு என்ன வேணும்? நீங்களே சொல்லுங்க, என்ன வேணும்?
பணம் வேணும் சார்.
வருமானம் வேணும். அப்போ ஒரு ஜாதகருக்கு கடன் அதிகமாக இருக்குதுன்னா அந்த வருமானம் வர்றதுக்கான வழியை தேடணும். அப்போ ஒரு ஜாதகத்துல வருமானம் கொடுக்கிற கிரகம் யாருன்னா ரெண்டாம் அதிபதி. அப்ப அந்த ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கணும். ரெண்டாம் அதிபதி இருக்கின்ற இடத்தை நாம் பலப்படுத்தணும். அப்பதான் முதல்ல வருமானம் வரும். ஏன்னா கடன் தீரணும் அப்படின்னா நமக்கு என்ன ஆகணுங்க? வருமானம் வந்து என்ன ஆகணும்? இன்கம் வந்து வரணும். இது ஒரு விஷயம். இப்போ வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த வந்த வருமானம் செலவாயிட்டே போயிட்டா நம்ம கடன் அடைக்க முடியாது. அடுத்து நாம என்ன பார்க்கணும்னா லாபாதிபதியை பார்க்கணும். அப்போ ஒரு ஜாதகத்துல நாம சம்பாதிக்கிற காசு மிச்சமாகுமான்னு சொல்ற பாவகம் 11ஆம் பாவகம் தான். அப்ப அந்த 11ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அப்போ ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி எங்க இருக்காரு, 11ஆம் அதிபதி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அப்ப அந்த ரெண்டாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் நம்ம பலப்படுத்தணும். உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகம், உதாரணமா சொல்றாங்க, ஒரு விருச்சிக லக்கண ஜாதகம்னு வச்சுக்கலாம். அந்த விருச்சிக லக்கண ஜாதகத்துக்கு ரெண்டாம் அதிபதி 8ல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வருமானம் வர்றதே தடையா இருக்கும். அப்புறம் எப்படி கடன் அடைக்கிறது? அப்படிங்கும் போது நாம் அந்த பாவக ரீதியான ஆய்வுகளை எடுத்துக்கணும். உதாரணமா பாத்தீங்கன்னா விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி தான் குரு, அஞ்சாம் அதிபதியும் குரு. அவர் 8ல இருக்கும்போது இப்ப 2னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரம்ப நிலை படிப்புன்னு சொல்லுவோம். அப்போ ஆரம்ப நிலை படிப்பு படிக்கக்கூடிய அஞ்சாம் இடம்னா குழந்தைகள், குருநாளும் குழந்தைகள் தான். அவர் 8ல இருக்கும்போது 8னா என்ன சொல்லுவோம்னா ஏழை ஏழை எளியவர்களை சொல்லக்கூடிய இடம். அப்போ அந்த ஜாதகர் என்ன செய்யணும்னா ஏழை குழந்தைகளுக்கு வியாழக்கிழமை நாள்ல படிப்பிற்கு தேவையான உதவி செய்யணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக லக்கணத்துக்கு 8ல குரு உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அது வந்து மிதுன ராசி, அது வந்து காலபுருஷ தத்துவத்துல 3வது ராசி. அப்ப அந்த ஜாதகர்கள் எவ்வளவு தூரம் வியாழக்கிழமை நாள்ல அந்த படிக்கிற ஏழை குழந்தைகளுக்கு இந்த பேனா நோட்டு புத்தகம் தானம் கொடுத்துட்டு வராரோ அவ்வளவு தூரம் அந்த வருமானத்திற்கு உண்டான வழிவகைகள் உருவாகும். இது வந்து காற்று ராசியில் இருக்கிறதுனால நம்ம இதை சொல்றோம். ஒருவேளை இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 9வது ராசியில பாதக ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அது ஒரு நீர் ராசி. அப்போ விருச்சிக லக்னத்திற்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானமா வரும். அப்போ அது வந்து நீர் ராசியா இருக்கிறதுனால தியாகம் செய்யணும். அப்ப அந்த ஜாதகர் என்ன செய்யணும்னா ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அந்த திசை நடக்கும்போது, அந்த கடனுக்கு உண்டான திசை நடக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு என்ன பண்ணணும்னா தன் குடும்பம் குழந்தை விட்டு வெளியில போய் இருக்கணும், அதையும் செய்யணும். ரெண்டாம் இடம் என்பது தியாகம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல என்ன தியாகம் பண்ணணுமோ அதை பண்ணணும். அப்ப ரெண்டாம் இடம்னா என்னங்க? சாப்பிட்ற சாப்பாடு. அப்போ அவர் வியாழக்கிழமை விரதம் இருக்கணும், முடிந்தால் மௌன விரதம் இருக்கலாம். அதே மாதிரி அஞ்சாம் இடம் சார்ந்த விஷயங்களை குறைச்சிக்கணும். இந்த சுற்றுலா போறது, இந்த மாதிரி கேளிக்கைகள் சம்பந்தமான விஷயங்களை குறைச்சிக்கணும். அதையும் குறைச்சிக்கிட்டு அதற்குண்டான அந்த தான தர்மங்களையும், உதாரணமா 2 5க்கு உண்டானவர் 9ல இருக்கும்போது அது காலபுருஷனுக்கு 4ஆம் வீடா வரும். அப்ப 4ஆம் இடம்னா என்ன? ட்ரெஸ். அப்ப ஏழை குழந்தைகளுக்கு ட்ரெஸ் வியாழக்கிழமை எடுத்து கொடுக்கலாம். இப்படி எந்தெந்த ராசியில வந்து நாம வந்து தான பொருட்களை கொடுக்கணும், எந்த ராசிகளை தியாகம் பண்ணணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரிங்க ரெண்டாம் அதிபதியை முதல்ல வலுப்படுத்தணும். அப்பதான் முதல்ல வருமானம் வந்தா தான் கடனை அடைக்க முடியும். அடுத்து லாபாதிபதியை பார்க்கணும். வருமானம் வந்தாலும் செலவாயிடக்கூடாது. அப்ப லாபாதிபதி ஜாதகத்துல எங்க இருக்காரு, அவர் அமர்ந்த பாவகத்தை எப்படி வலுப்படுத்துவதுன்னு தெரிஞ்சு வலுப்படுத்திக்கணும். அப்ப முதல்ல நாம சரி செய்ய வேண்டியது, ஒருவர் கடன் பட்டுட்டா ரெண்டாம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்த்து அதில் இருக்கின்ற நெகட்டிவ் விஷயங்களை சரி செய்யணும். இது முதல் விஷயம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாவகத்திற்குமே விரய பாவகம்னு ஒன்று இருக்கும். இப்போ கடனை விரயமாக்கக்கூடிய பாவகம் என்னன்னு எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு 12ஆம் பாவகம், அப்படின்னா 5ஆம் பாவகம். அப்போ ஒருவருக்கு வந்து கடன் அடைக்கணும் அப்படின்னா அந்த 5ஆம் பாவகத்துடைய அதிபதி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ 5ஆம் இடம் நாம பொதுவாக என்ன சொல்லுவோம், நம்ம குலதெய்வ அனுகிரகம்னு சொல்லுவோம். அப்போ உங்க ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி நல்லா இருந்தார் அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். ஒருவேளை 5ஆம் அதிபதி கெட்டார், இப்போ நம்ம ஒரு லக்னம் சொன்ன விருச்சிக லக்னம்னு சொன்னோம், 5ஆம் அதிபதி 12ல போயிட்டார் அப்படின்னா நாம என்ன பண்ணுனா அந்த கடனுக்கான அடைவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 12 இருக்கும்போது 12ஆம் இடங்கிறது ஆசிரமங்கள், 5ஆம் இடங்கிறது குழந்தைகளுக்கான குரு வந்து 5ஆம் இடம். அப்போ அவங்க குழந்தைகள் ஆசிரமங்களுக்கு உணவளிக்கணும். இப்படி நம்ம பரிகாரங்களை வந்து கரெக்டாக பண்ணணும். அந்த 5ஆம் பாவகத்துக்கு, அதாவது 6ஆம் பாவகத்துக்கு 12ஆம் பாவமாகிய 5ஆம் பாவகத்திற்குண்டான விஷயங்களை சரியா இயக்கணும். அப்போ உதாரணமா 5ஆம் அதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமா லக்னத்துக்கு வந்து ஒரு 4ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணணும்னா அவர் முதல்ல ஒரு 4 வீலர் வாங்கணும். அந்த விஷயத்தை செஞ்சால் அவர் வெற்றி கிடைக்கும். இல்லைனாலும் கூட அவர் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காற்று ராசி அப்படிங்கிறதுனால அந்த குருவுக்கு உண்டான பரிகாரங்கள், அதாவது குருவுக்கு உண்டான ஸ்லோகங்கள். குருனா யாருங்க? பொதுவாக வந்து முருகர் குருவுடைய ஸ்லோகங்கள் சொல்லலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா குருவுக்கு சாய்பாபாவை சொல்லலாம். இந்த மாதிரி ஸ்லோகங்களை சொல்லும் கூட அதனுடைய நன்மைகள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். இப்படி நாம என்ன பண்ணணும்னா அந்த 5ஆம் அதிபதியை நாம் வலுப்படுத்தணும். அப்ப 2 11ஆம் இடத்தை நாம சரி செய்யணும். 5ஆம் அதிபதியுடைய நிலை என்னன்னு பார்த்து அதை நம்ம இயக்குவதா அல்லது வந்து அதற்கு வாழ்வியல் பரிகாரங்கள் செய்வதா என்று பார்த்து இயக்கணும்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும்.
நன்றிங்க ஐயா. நேயர்களே, இப்போது யோக பலனில் நம்ம பறந்திருந்தாதான் நம்ம வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு இல்லை. ஸோ நமக்கு ஜாதகத்தில் யோகம் இல்லைன்னா கூட ஐயா கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுக்கலாம். நம்மளோட ஜாதகத்தை நம்மளால இப்போ மாற்றிக்க முடியும் இல்லையா? இவர் சொல்கிறத வச்சு அன்னைக்கு அதுதான் நமக்கு புரிய வருது. சரி, ஓகேங்க ஐயா. உங்களோட நிறைய யூடியூப் உங்கள் சேனலில் நிறைய வீடியோஸில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, ஒரு சில ஜாதகர்கள் கடன் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க,
இருக்கக்கூடாத ஒரு விஷயமே கடன் நம்ம நினைக்கிறோம்.
கண்டிப்பா.
பட் நீங்கள் எதனால் அப்படி சொல்கிறீங்க?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக ஒரு சில விஷயங்கள் நம்ம கணக்கு வச்சுக்கணும். அதாவதுங்க ஒரு ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி 6ல இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம முதல்லயே இதை செஞ்சிடணும். இதை வந்து ஒரு கடன் ஆனதுக்கப்புறம் அடைக்கிறதுங்கிறது கஷ்டம். அப்போ 2ஆம் அதிபதி 6ல இருக்கிறார் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பேர்ல ஒரு தொழில் தொடங்கும் முன்போ அல்லது வேலைக்கே போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பேர்ல ஒரு கடன் ஒன்று நீங்களா வாங்கிக்கணும். ஸோ வருமுன் காப்பதே மேல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் முன்னரே கடன் ஒன்றை ஏற்படுத்திக்கிட்டு, இப்போ வந்து பொதுவாக எடுத்துக்கோங்க, மாணவர்கள் படித்து முடிக்கிறாங்க, அடுத்து வேலைக்கு போகிறாங்க அல்லது தொழில் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி 6ல் இருக்கார் அப்படிங்கும்போது அவர் வந்து என்ன பண்ணுங்க, முதல்லயே பேங்க்ல ஒரு கடன் வாங்கிக்கணும். அப்போ அந்த கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன கிடைக்கும், பலன் வந்து கிடைச்சிரும். அப்போ அந்த கடன் வாங்கி கொண்டு நாம் செய்வது சிறப்பு. உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி 6ல் இருப்பாருங்க. அப்போ நம்ம என்ன 10ஆம் இடம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா தொழில். அப்போ 10ஆம் இடம் என்பது தொழில். அவர் 6ல் இருக்கும்போது நாம் வந்து கடன் வாங்காமையே தொழில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தொழில் கடனுக்காக போகும். அப்போ நம்ம தொழில் செய்யும் பொழுதே அந்த தொழிலின் மீது ஒரு கடன் வாங்கி கொள்ள வேண்டும். இப்படித்தான் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஜாதகத்துல ஆரம்பத்திலேயே பார்த்து இதை சரி செஞ்சிடணும். வந்த பின் சரி செய்வது என்பது மிகவும் கடினம். அப்ப தொடக்க நிலையிலேயே இதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது நிவர்த்திகள் கிடைக்கும்.
நன்றிங்க ஐயா. உங்களுக்கு வர ஜாதகர்களுக்கு நீங்கள் வந்து எந்த முறையில் ஜாதகம் பார்க்குறீங்க, எந்த வகையில் வந்து நீங்கள் பரிகாரங்களை அவங்களுக்கு சொல்கிறீங்க?
அதாவது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே முதல்லயே அதை தான் சொன்னேங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னா வந்து மெயினாக வந்து பார்க்க வேண்டிய விஷயம் பாரம்பரிய விதி ரொம்ப முக்கியங்க. அதாவது பாரம்பரிய ஜோதிட விதிமுறைப்படி நம்முடைய ஜாதகத்தில் நடக்கிற திசை முதல்ல எந்த நட்சத்திரத்தில் இருக்கு, அந்த நட்சத்திராதிபதி எப்படி இருக்காரு, அந்த அந்த நட்சத்திரம் எந்த கிரக டிஎன்ஏ வாங்கியிருக்கு, அந்த கிரகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். நான் ஆரம்பத்திலே இதற்கான விளக்கங்கள் சொன்னேன். இந்த முடக்கு, திதி, சுனியம், அவயோகி, கர்ம நட்சத்திரம், அதே மாதிரி வந்துங்கன்னா தாராபலன் வரிசையை பாற்று எப்படி இயக்குவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அது ஒரு வரியில சொல்லக்கூடிய விஷயம் இல்லைங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜோதிடம் சொல்றது 20 ரூல்ஸில் தான் சொல்றோம். 20 விதிகளை பயன்படுத்தி தான் ஜோதிடம் சொல்றோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுடன் படித்த மாணவர்கள், எங்களுடைய வகுப்புல படித்த மாணவர்கள் வகுப்பு தொடக்கத்தின் போதே எல்லா பரிகாரத்தையும் சொல்லிடுவாங்க. அவங்க வகுப்பு நிறைவடையக்கூடிய தருவாயில பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பான நற்பலன்கள் நடந்திருக்குன்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் யூடியூப்ல வந்து நாங்களே யதார்த்தமா வந்து போட்டிருக்கோம். யூடியூப் சேனல்ல மாணவருடைய யதார்த்த கருத்துக்கள்லையும் போட்டிருக்கோம். அந்த மாதிரிங்க நம்ம செய்யற பரிகாரங்கள் மிகச் சரியான முறையில் இருந்தால் கண்டிப்பாக யோகம் கிடைக்கும். அதுல என்னன்னாங்க, ஒரு சில பேர் பரிகாரம் பண்றாங்க. பரிகாரம் செய்யும் போது வந்துங்க ஒரு புத்தி வந்து மோசமான புத்தியா இருக்கும். நல்ல புத்தி வரும். அந்த புத்தி வரும்போது இவங்களுக்கு மோசமான புத்தியில சமாளிச்சுக்கலாமே தவிர நல்ல புத்தி வரும்போது அதற்குண்டான எல்லா நற்பலன்களும் கிடைக்கும். இதை வந்து மக்கள் இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். சரிங்களா?
சரிங்க சார், ரொம்ப thanks. இப்போது கடன் தீரணும் அப்படின்னா உங்கள் மூலியமாக ஏதாவது சின்ன அட்வைஸ் இருந்தால் நம்ம மக்களுக்கு நீங்கள் சொல்லலாம் சார். எப்படி நம்ம இருக்க கடனை வந்து நிவர்த்தி பண்ணிக்கிறது?
அதாவது இது ரெண்டே விதிமுறை தாங்க. இந்த கடன் நிவர்த்தி பண்றதுக்கு அப்படிங்கிறது முதல்ல குலதெய்வ வழிபாடு பண்ணலாமா ஜாதகத்துல? குலதெய்வம் கோயிலுக்கு போனா கண்டிப்பா கடன் நிவர்த்திக்கான வழி நிறைய இருக்குதுங்க. ஆனா எல்லாருக்குமே அது நடக்காது. அப்ப குலதெய்வ வழிபாடு யாரு செய்யணும்? அதே மாதிரி நிறைய இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட ஆசிரமங்கள், அனாதை குழந்தைகள் ஆசிரமங்கள், அந்த ஆசிரமங்களுக்கு உதவி செய்யறது மூலமாகவும் சில பேருக்கு நடக்கும். அப்ப இது ரெண்டே வழிதான். ஒன்று குலதெய்வ வழிபாடு, இன்னொன்று வந்து இந்த ஏழை குழந்தைகள் அல்லது வந்து இந்த மனநல பாதிக்கப்பட்டவருடைய ஆசிரமங்கள். அந்த ஆசிரமங்களுக்கு, அந்த இல்லங்களுக்கு உதவி செய்யறது மூலமாக கூட கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஆசிரமங்களுக்கு உதவி செய்ய முடியலனா கூட நிறைய ஏழை குழந்தைகளுக்கு உங்கள் சக்திக்கேற்ற மாதிரி அந்த வியாழக்கிழமை நாள்லையோ அது எந்த கிரகமாக வருதோ அதற்குண்டான நாளில் ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, அல்லது பேனா நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கறது, ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போதும் கூட ஒரு எளிமையான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நமக்காக நல்ல விஷயங்களை செய்யுங்க, நம்மளோட பிரச்சனை சால்வ் ஆகும்னு சார் சொல்லியிருக்காரு. இந்த இக்கட்டான சுச்சுவேஷனில் அவரோட பிஸி டைமில் நமக்காக கொஞ்ச நேரம் அவர் செலவழிச்சிருக்காரு. மிகவுமே நன்றிங்க சார்.
நன்றி, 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 நன்றி.
Thank you so much.